Welcome to Suryakrishna maths. உறவுகளும் சார்புகளும், ஸ்டாண்டர்ட் 10th, பயிற்சி 1-1. இப்போ பயிற்சி 1ல் முதல் கணக்கில் ரெண்டாவது சம் பார்க்க போகிறோம். பின் வருவனவற்றிற்கு ஏ பெருக்கல் பி, ஏ பெருக்கல் ஏ மற்றும் பி பெருக்கல் ஏயை காண்க. இப்போ ஏயவும் பியவும் பெருக்கணும், ஏவும் ஏயவும் பெருக்கணும், பியவும் ஏயவும் பெருக்கணும். இந்த சம் கொடுத்துருக்காங்க. பயிற்சி 1ல் 1.1ல் முதல் ரோமன் லெட்டரில் ரெண்டாவது கணக்கு பார்க்க போகிறோம். ஏ சீக்வல் பி சீக்வல், இது கன அடைப்புன்னு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். கன அடைப்புக்குள்ள பியினுடைய உறுப்புகள் கொடுத்துருக்காங்க, பி கியூ. ஆனால் முன்னாடி கவனிங்க, ஏக்கு பிக்கு நடுவில் என்ன கொடுத்துருக்காங்க? சமக்குறி. அப்போ பியினுடைய உறுப்பும் ஏயினுடைய உறுப்பும் சமம். புரியுதா? அப்ப ரெண்டுமே சமம் தான் இங்கே சமக்குறி கொடுத்துருக்காங்க. ஏ சமக்குறி பி. இப்போ பியினுடைய இதான் கொடுத்துருக்காங்க உறுப்பு, கன உறுப்பு. ஆனால் நமக்கு என்ன அண்டர்ஸ்டுட்டு? ஏயினுடைய உறுப்பும் பியினுடைய உறுப்பும் சமம் தான் முன்னாடி கொடுத்துருக்கான். ஏ சமக்குறி பி. அப்போ ஏ இப்போ நம்ம எடுத்து எழுத போகிறோம். A equal PQ, B equal PQ. புரியுதா? ஏன் சொல்றேன்? பியினுடைய உறுப்பு தான் இது, கன உறுப்பு PQ தான். ஆனால் முன்னாடி நமக்கு என்ன கொடுத்துட்டான் சம்மில்? ஏ சமம் பி, ரெண்டுமே சமம் தான். அப்போ ரெண்டுனுடைய உறுப்புகளும் சமம், அதே தான் எழுதணும். அப்போ ஏனுடைய உறுப்புகளின் எண்ணிக்கை 2, இங்கே உறுப்புகளின் எண்ணிக்கை 2. இப்போ நம்ம முதல்ல என்ன காண போகிறோம்? ஏ பெருக்கல் பி சீக்வல். இப்போ ஏயவும் பியவும் பெருக்கணும். பெருக்கும் பொழுது ஏனுடைய முதல் உறுப்பை எடுத்து பியினுடைய எல்லா உறுப்பையும் பெருக்கணும். அப்புறம் ரெண்டாவது உறுப்பை எடுத்து எல்லாத்தையும் பெருக்கணும். இப்போ முதல் உறுப்பை எடுப்போம். ஏனுடைய முதல் உறுப்பு பி, இதனுடைய உறுப்பு பி, அதை பெருக்கியாச்சு. அடுத்து இது முதல் உறுப்பு தான் எடுக்கணும், பி, இதனுடைய ரெண்டாவது உறுப்பு கியூ, முடிஞ்சிருச்சு. அடுத்து ரெண்டாவது உறுப்பு, ஏனுடைய ரெண்டாவது உறுப்பு கியூ, இதனுடைய முதல் உறுப்பு பி, ஏனுடைய ரெண்டாவது உறுப்பு கியூ, பியினுடைய ரெண்டாவது உறுப்பு கியூ, முடிஞ்சிருச்சு. ஏ இன்ட்டு பி பெருக்கியாச்சு. இப்போ 2 2 எத்தனை? 4. 4 ஜோடி வந்திருக்கான்னு பார்க்கணும். இப்போ நீங்கள் எழுதும் போது முதல் உறுப்பை எடுத்துட்டு ரெண்டையும் பெருக்கணும், ரெண்டாவது உறுப்பை எடுத்து ரெண்டையும் பெருக்கணும். அப்போ A into B 2 into 2 4, 4 ஜோடி வந்துருச்சு, முடிஞ்சிருச்சு. அடுத்து ரெண்டாவது என்ன கேட்டிருக்காங்க? ஏ இன்ட்டு ஏ. இப்போ ஏனுடைய உறுப்பை நம்ம எழுத போகிறோம். ஏனுடைய உறுப்பை கணக்குறி போட்டு PQ.
பெருக்கல் திருப்பி அதே தான் எழுதணும். ஏன்னா ஏயினுடைய உறுப்பு தான் நம்ம எழுதணும். ஏ இன்ட்டு ஏன்னு தானே சொல்லியிருக்காங்க. அப்போ ஏயவும் ஏ உறுப்பையும் எழுதியிருக்கோம். பெருக்க போகிற ரெண்டையும் பெருக்கும் பொழுது ஏயினுடைய முதல் உறுப்பு இந்த முதல் உறுப்பை நம்ம எடுக்கணும். பி பி, அடுத்து பி கியூ. இப்போ பியை வச்சு ரெண்டு உறுப்பை பெருக்கியாச்சு. அடுத்து கியூ எடுக்கணும். கியூ பி, அடுத்து கியூ கியூ எடுத்தாச்சு. பி கியூ. அப்போ இந்த நாலும் இது வந்து ரெண்டு ரெண்டாக பெருக்கணும். ரெண்டு ரெண்டா நாலு, நாலு ஜோடி வந்துருச்சு. அப்போ ஏ இன்ட்டு ஏ பெருக்கியாச்சு. அடுத்து B into A. B into ஏன்னா பியினுடைய கன உறுப்பு, கன அடைப்புக்குள்ள உறுப்பு. பி உறுப்பு இதே தான். பி கமா கியூ பி. அடுத்து இதை பெருக்கணும். ஏ எழுதணும். ஏயினுடைய உறுப்பு அதே தான். பி கமா கியூ. இப்போ பியும் ஏ எழுதியாச்சு. இப்போ நம்ம பெருக்க போகிறோம். பியினுடைய முதல் உறுப்பும் முதல் உறுப்பை இந்த ஏயினுடைய உறுப்பால் பெருக்கணும். அடுத்து ரெண்டாவது உறுப்பை எடுத்து ரெண்டையும் பெருக்கணும். இப்போ முதல்ல பெருக்க போகிறோம். முதல் உறுப்பு பியினுடைய முதல் உறுப்பு எடுக்க போகிறோம். பி, இதனுடைய உறுப்பு பி. அடுத்து இதே முதல் உறுப்பு பியினுடைய முதல் உறுப்பு பி தான். கியூ. அடுத்து ரெண்டாவது உறுப்பு எடுக்க போகிறோம். கியூ பி, அடுத்து கியூ கியூ. இப்போ பெருக்கியாச்சு. அவங்க மூணு கேட்டிருக்காங்க. A into B, A into A, B into A கேட்டிருக்காங்க. மூணையும் பெருக்கிட்டோம். பெருக்குனா இப்போ நமக்கு இதுலேருந்து என்ன தெரியுது? இந்த மூணு ஜோடியும் பாருங்க, நாலு நாலு தான், எல்லாமே சமமாக இருக்குது. அதுக்கு காரணம் என்ன? ஏயும் பியினுடைய உறுப்புகள் சமம். அப்போ ஆன்சர் எப்படி எழுதணும்? ஏ இன்ட்டு ஏ தீர்வு. ஆன்சர் வந்து நம்ம என்ன எழுத போகிறோம்? A into A is equal A into B is equal B into A. இப்போ இது எல்லாமே என்னது? சமம். மூணுமே சமம். அதுக்கு காரணம் என்ன? இந்த ஏ மற்றும் பியினுடைய கணங்களின் உறுப்புகள் சமம். ஏபி இந்த இருக்குமா? ஏபியினுடைய கணங்களின் உறுப்புகள் சமம். கணங்களின் உறுப்புகள் தான் சமம். உறுப்புகள் சமம். இது எல்லாமே சமம். இதுதான் ஆன்சர்.